பெரும் ஞானியான வள்ளலார் மனித உடலை தெய்வீக அருளின் இருப்பிடமாக மாற்ற ஒரு வழியை காட்டினார். இது நித்திய கரும விதி எனப்படும் ஒரு நடைமுறை வாழ்க்கை அறிவிய. இந்த தினசரி ஒழுக்கம் உங்கள் வாழ்க்கையை அண்டத்தின் தாளத்துடன் இணைத்து எல்லையற்ற கருணையை பெற உங்களை தயார்படுத்துகிறது. இதன் முக்கிய கொள்கை ஜீவகாருண்யம், அனைத்து உயிர்கெடுத்தும் கருணை. இது தினசரி வாழ்க்கையில் எளிய விழிப்புணர்வுடன் சூடிய தேர்வுகளின் மூலம் அடையப்படுகிறது. வள்ளலாரின் போதனைகள் உலகளாவியவை. அனைவரும் இப்போதே தங்கள் வாழ்க்கையை பரிசோதித்து மாற்றிக்கொள்ள அழைக்கின்றன. இந்த படிகளை சுமையாக கருதாமல் ஒவ்வொரு செயலையும் வழிபாடா மாற்றவும், உங்கள் வாழ்க்கையை வரம்புகளிலிருந்து எல்லையற்ற அருளுக்கு ஒரு பயணமாக மாற்றவும் ஒரு அழைப்பாக பாருங்க. இதுவே வள்ளலாரின் பாதையின் வாக்குறுதி: புனிதம், சமநிலை மற்றும் எல்லை அன்பு நிறைந்த வாழ்க்கை. மிக முக்கியமான தருணம் சூரிய உதயத்திற்கு சற்று முன்பு பிரம்ம முகூர்த்தம். உலகம் அமைதியாகவும் ஆற்றல்கள் உள்வேலைக்கு ஆதரவாகவும் இருக்கும் நேரம். வள்ளலார் தேடுபவர்களை அதிகாலையில் சுமார் 4:30 மணிக்கு எழும்படி வலியுறுத்தினார். இது அன்றைய தினத்துக்கு ஒரு விழிப்புணர்வுடன் சூடிய தொடக்கத்தை அமைக்கும். விழித்தவுடன் நேரா உட்கார்ந்து கண்களை மூடி பரந்த அருட்பெருஞ்சோதிக்கு அமைதியா நன்றி சொல்லுங்க. உங்க கால்கள் தரையை தொடுவதற்கு முன் இந்த அருளின் உணர்வு உங்களை நிரப்பட்டும். சில நிமிடங்கள் விழிப்புணர்வுடன் மூச்சு பயிற்சி செய்யுங்க. உங்கள் ஆற்றல்களை சேகரிக்கவும், உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தவும், உங்கள் சுவாசத்தை கவனியுங்க. இந்த விழிப்புணர்வுடன் கூடிய தொடக்கம் மன அழுத்தமில்லாமல் அருளுடன் வாழும் ஒரு நாளுக்கான அடித்தளமாகும். பிரபஞ்சத்தின் தாளத்துடன் இணைந்து உங்க வாழ்க்கையை உள்ளிருந்து மாத்துகீங்க. தியானத்துக்கு பிறகு உங்கள் உடலை, உங்கள் புனிதமான கோயிலை இயற்கையின் அழைப்புகளுக்கு தாமதமின்றி பதிலளிப்பதன் மூலம் சுத்திகரிக்கவும். உங்கள் வாயை சுத்தம் செய்யுங்கள். பற்களை மெதுவா துலக்குங்கள். நச்சுக்களை அகற்ற உங்கள் நாக்கை துடக்கவும். குளிர்ந்த நீரால் உங்கள் முகத்தையும் கண்களையும் கழுவுங்க. மேலும் எளிதான சுவாசத்துக்கா மென்மையான நீர் சுத்திகரிப்புடன் உங்கள் நாசியை தூய்மையாக்குங்க. குளிர்ந்த அல்லது வெதுவெதுப்பான நீரில் குளிப்பதன் மூலம் உடல் மற்றும் ஆற்றல் அசுத்தங்களை நீக்குங்க. விழிப்புணர்வுடன் குளிக்கவும், புத்துணர்ச்சியுடன் அன்றைய தினத்துக்கு தயாராக உணருங்க. உங்கள் உடலுக்கு மரியாதை செலுத்தும் அடையாளமா சுத்தமான ஆடைகளை அணியுங்க. இந்த சடங்குகள் உங்கள் உடலை கருணைக்கும் தெளிவுக்கும் ஏற்ற ஒரு பாத்திரமா மதிக்கின்றன. சோ, வள்ளலாரின் பாதையில உணவு உங்க மனதையும் உணர்வையும் வடிவமைக்கும் ஒரு புனிதமான படைப்பு. சத்வீகமான சைவ உணவை மட்டுமே உண்ணுங்க. புதிய லேசான மற்றும் எளிமையாக தயாரிக்க உணவுகள், இறைச்சி, முட்டை, வெங்காயம், பூண்டு மற்றும் அதிக மசாலா பொருட்களை தவிர்க்கவும்.
உண்பதற்கு முன் நன்றி சொல்லுங்கள், மெதுவாக மெல்லுங்கள் மற்றும் அமைதியான சூழலில் உண்ணுங்க. உங்கள் வயிற்றை பாதியளவு உணவாலும் வாய் கால பகுதியளவு நீராலும் நிரப்பி மீதியை காற்று மற்றும் ஆற்றலுக்காக காலியா விடவும். மது, போதைப் பொருட்கள் மற்றும் பழைய அல்லது மீண்டும் சூடுபடுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கும். விழிப்புணர்வுடன் சூடிய உணவு உண்ணுதல் ஊட்டச்சத்தை தியானமாக மாற்றி அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுகிறது. உங்கள் உடல் உங்க உள் பயணத்தில் ஒரு துடிப்பான பங்காளியா மாறுகிறது. நீங்க இயற்கையின் ஒரு பகுதி. பஞ்ச பூதங்களுடன் இணக்கம் அவசியம். புதிய காற்றுல மெதுவா நடக்கவும், பூமி மற்றும் வானத்துடன் இணையுங்க. உங்க உடலை புத்துணர்ச்சியடையவும் உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் ஆழமான விழிப்புணர்வுடன் சூரிய சுவாசத்தை பயிற்சி செய்யுங்க. கடுமையான சூரியன், குளிர் மற்றும் ஈரப்பதத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்கள் முக்கிய ஆற்றலை பாதுகாக்கவும். உங்கள் வாழும் இடத்தை சுத்தமாகவும் காற்றோட்டமாகவும் இயற்கையான ஒளியுடனும் வச்சிருங்க. ஒரு இணக்கமான சூழல் தெளிவையும் உள்ளே அமைதியையும் ஆதரிக்குது. உங்க உடலை நாணத்துடன் நடத்துங்க. வளர்ச்சிக்கு ஒரு ஆதரவான சூழலை உருவாக்குங்க. வள்ளலாரின் பாதையின் இதயம் அனைத்து உயிர்கடித்தோம் எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றில் கருணையை வளர்ப்பது. தன்னடக்கத்தை பயிற்சி செய்யுங்க. கோபம் அல்லது எதிர்மறை எழும்போது நிறுத்தி சுவாசித்து கருணையை தேர்ந்தெடுங்க. பொறாமை, பேராசை மற்றும் அகங்காரத்தை தவிர்க்கவும். அதுக்கு பதிலா மனநிறைவு மற்றும் பணிவை வளர்த்துக் கொள்ளுங்க. உங்கள் புலன்களை கட்டுப்படுத்துங்க. ஊட்டச்சத்துக்கா உண்ணுங்க. உயர்வு தரும் வார்த்தைகளை கேளுங்க மற்றும் உண்மையாகவும் அன்பாகவும் பேசுங்க. அமைதியை தழுவுங்க. இது மன ஆற்றலை சேமித்து உள் அமைதியை வளர்க்குது. உங்கள் மனத்தின் வாயில்களை ஒரு காவலனா இருங்க. எண்ணங்களை அன்பிற்கும் தெய்வீகத்துக்கும் மெதுவாக வழிநடத்துங்க. எதிர்மறை தோன்றும் போது சுவாசம், கருணை அல்லது தெய்வீக நினைவுக்கு திரும்புங்க. இந்த மென்மையான ஒழுக்கம் உங்கள் மனதை தூய்மையாக்குது. அதை உயர்ந்த உண்மைகளுக்கு ஒரு பாத்திரமா மாத்துக்குது. உங்க நாள தொடங்கி அதை கவனத்துடன் முடிக்கவும். அமைதியான உறக்கத்துக்கு ஆதரவா லேசான முன்கூட்டிய இரவு உணவை உண்ணுங்க. படுக்கைக்கு முன் உங்கள் கைகள், கால்கள் மற்றும் முகத்தை சுத்தம் செய்யுங்கள். அந்த எச்சங்களை கழுவும். ஒரு சிறிய பிரார்த்தனை அல்லது தியானத்துல சிந்தித்து நன்றி சொல்லி மன்னிப்பு கேளுங்க. தூங்குவதற்கு முன் புனிதமான வார்த்தைகளை படியுங்க அல்லது உச்சரிச்சு பாடுங்க. உங்கள் மனதை அமைதிக்கு தயார்படுத்துங்க. உங்கள் கவலைகளை விட்டுவிட்டு தெய்வீக எண்ணங்களோட ஓய்வெடுங்க.
உறக்கம் ஆழமான புத்துணர்ச்சி நேரமாகிறது. ஒரு புதிய நாளுக்கு உங்களை ஆன்மீக ரீதியாக புத்துணர்ச்சியிட தேங்கிறது. வள்ளலாரின் தினசரி ஒழுக்கம் ஒரு வாழும் தத்துவம், அமைதி, நோக்கம் மற்றும் உள்ளே இருக்கும் தெய்வீகத்தை எழுப்பும் ஒரு பாதை. ஒவ்வொரு சுவாசத்தையும் ஒரு பிரார்த்தனையாகவும், ஒவ்வொரு செயலையும் கருணையின் செயலாகவும் மாற்றுவதே இதன் நோக்கம். மிதமான உணவு, உறக்கம், பேச்சு மற்றும் செயலில் சமநிலை அவசியம். இந்த பயிற்சிகளை மகிழ்ச்சியுடன் அணுகுங்க, கடினத்தன்மையுடன் அல்ல. நீங்க தடுமாறினா மீண்டும் தொடங்குங்க. இதன் இதயம் ஜீவகாருண்யம், அனைத்து உயிர்களிடத்தும் கருணை. உடல் மற்றும் மனத்தின் தூய்மை உங்களை இரக்கம் மற்றும் சேவைக்கு ஒரு சிறந்த கருவியா மாத்துகிறது. உங்க தினசரி பயிற்சி மற்றவர்களுக்கு இரக்கத்தையும் சேவையையும் தூண்டட்டும். இன்னே தொடங்குங்கள். புதிய லேசான தன்மை, அமைதி மற்றும் அன்பு உங்களுக்குள் மலர்வதை காண்பீங்கள். இதுவே வள்ளலாரின் அருளும் பரிசும்.